நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டி எப்பசோடன் Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில பரபரப்பு. பாகிஸ்தான் பகுதிகளை கைப்பற்ற போகும் இந்தியா அதிரடியாக அறிவித்த நம்முடைய பாதுகாப்பு துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். எந்த பகுதிகளை கைப்பற்ற போறாங்க அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். ரெண்டாவது, பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில அமைதி பேச்சுவார்த்தையானது தோல்வி அடைந்திருக்கிறது. இப்படி தோல்வி அடைந்திருக்கிற இந்த தருணத்துல பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆப்கானிஸ்தான் எல்லை பகுதியில வான்வழி தாக்குதலை தொடுத்திருக்கிறது. ஏற்கனவே ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய எல்லையில வான்வழி தாக்குதலோ இல்ல தரைவழி தாக்குதலோ பாகிஸ்தான் தொடுத்தால் நாங்க முழு அளவிலான போரை பாகிஸ்தானுக்கு எதிராக முன்னெடுக்க போறோம் அப்படின்னாங்க. இப்ப வான்வழி தாக்குதலை பாகிஸ்தான் தொடுத்திருக்கிறது. என்ன நடக்குது ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையில அப்படின்னு பார்க்க வரும். அது மட்டும் இல்லாம ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தத்துக்காக இருபத்தி எட்டு சிறப்பு அம்சங்கள் கொண்ட ஒரு வரைவு திட்டத்தை முன்மொழிஞ்சாரு. அந்த வரைவு திட்டத்தை அடிப்படையா வச்சு ஐநாவால உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. இந்த வரைவு திட்டத்தை நம்முடைய ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முழுமையா ஏத்துக்கிட்டாரா இல்லை என்ற விஷயத்தையும் நம்ம சேர்த்தே பார்க்க போறோம். போர் எப்போது முடிவடைய போகுது அப்படின்னு பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம எத்தியோப்பியாவில் இருக்கக்கூடிய ஹைபே குப்பி என்ற எரிமலையானது பனிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வெடித்திருக்கிறது. அந்த எரிமலையினுடைய தாக்கமானது இந்தியாவிலும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன பாதிப்பை ஏற்படுத்தியது அப்படின்னு பார்க்க வரோம். அதையெல்லாம் தாண்டி சீனாவினுடைய அடாவடித்தனம், அருணாச்சல பிரதேசத்துல இருந்து ஜப்பான் வழியாக லண்டன் போகக்கூடிய அருணாச்சல பிரதேசத்துல வசிக்கக்கூடிய பீமா வாங் தோங் டாக் என்ற பெண்மணிய சேங்காய் விமான நிலையத்துல சீனாவினுடைய குடியுரிமை அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா அலைக்கழித்திருக்கின்றார்கள். இந்தியன் பாஸ்போர்ட்டை வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளல. இப்படி அவங்களுடைய பாஸ்போர்ட்டை ஏற்றுக்கொள்ளாதனால அவங்க எப்பேற்பட்ட துன்பத்துக்கு ஆளானாங்க. இந்திய அரசாங்கம் இதற்கு என்ன எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது, ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்திய பாஸ்போர்ட்டை சீனா ஏற்றுக்கொள்ளல, இப்படி எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்க்க போறோங்க. முதல்ல பாகிஸ்தான் பகுதிகளை கைப்பற்ற போகும் இந்தியா. எல்லாருடைய எண்ணமெல்லாம் என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் ஆக்கியபடி காஷ்மீரை மட்டும்தான் இந்தியா இன்னும் மீட்க வேண்டியதா இருக்கிறது. அதனால கண்டிப்பாக பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அங்க மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கின்றார்கள். அந்த போராட்டமானது வலு வலுக்கின்ற பொழுது இந்தியா அழகாக ஒரு அரசியல் மாற்றத்தின் நிகழ்வின் அடிப்படையில் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை இந்தியாவுடன் இணைக்கும், முழு காஷ்மீரும் இந்தியாவுடன் வரும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ளாக மோடி அரசாங்கமானது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்டெடுக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்க இந்த தருணத்துல திடீர்னு நேத்து நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புது குண்டை தூக்கி போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்ம நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைகின்ற போது பாகிஸ்தான் இரண்டாக பிரிந்தது. அப்படி இரண்டாக பிரிகின்ற தருணத்துல சிந்து மக்களை பொறுத்த வரைக்கும் நாங்க இந்தியா கூட இருக்கிறோம், அப்படின்னா தனி நாடா இருக்கிறோம், நாங்க பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியாக இல்லவே இல்லை. என்றைக்கும் ஆங்கிலேயங்க வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடன் சேர்த்துட்டான், இந்தியாவுடன் சேர்த்துட்டான், அதனால நாங்க இந்தியாவுடன் இருந்தா இருக்கிறோம், இல்லைன்னா தனியே இருக்கிறோம், அதனால பாகிஸ்தானுடன் சேர்க்காதீங்க அப்படின்னு சிந்து பகுதி மக்களை பொறுத்த வரைக்கும் சிந்து நாடு கேட்டாங்களாம். சிந்து நாடு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு இங்கிலீஷ்காரன் சொன்னானா அப்படின்னா இந்தியா கூட இணைச்சு விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால சுதந்திரம் அடைகின்ற பொழுது சிந்து மக்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா விட்டு பிரிய வேண்டும் என்ற எண்ணம் அவங்களுக்கு இல்லவே இல்லையாம். அந்த பகுதியிலிருந்து இந்தியாவுக்கு வந்த எல் கே அத்வானி பிஜேபி கட்சியை தொடங்கின ஒருத்தரா இருக்கக்கூடிய அவரு புத்தகம் எழுதியிருக்கின்றாராம் அந்த காலத்திலே. அன்றைக்கே சிந்து மக்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுடன் போறதுக்கு ஆசைப்படவே இல்லையாம். சரி, அன்னைக்கு தான் போறதுக்கு ஆசைப்படல, கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து ஆண்டு காலமாக பாகிஸ்தானுடன் ஒட்டி இருந்துட்டாங்க சிந்து மக்களை பொறுத்த வரைக்கும். இப்போதும் பாகிஸ்தானுடன் இருக்க ஆசைப்படுவாங்க, இல்லைன்னா தனிநாடா போறதுக்கு ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் யோசிக்கலாம். ஆனா சிந்து மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்தியாவுடன் இணைய வேண்டும் என்று நினைக்கிறாங்களாம். அன்னைக்கு பிரியக்கூடாதுன்னு நினைச்சாங்க இல்லையா இந்தியா விட்டு, அதே மாதிரி இன்னைக்கும் சிந்து மக்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா விட்டு பிரிஞ்சது தவறு என்று நினைக்கின்றார்களாம். மீண்டும் இந்தியாவுடன் இணைய வேண்டும் என்று நினைக்கின்றார்களாம். அது மட்டும் கிடையாது, சிந்து மக்களுக்கு சிந்து நதி வந்து பாத்தீங்கன்னா புனிதமானது. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்கு சிந்து நதியானது புனித நதியாக கருதப்படுகிறது. இப்போ சிந்து பகுதியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுடைய ஒரு அங்கமா இருக்கலாம், ஆனால் கலாச்சார ரீதியாக ஆன்மீக ரீதியாக என்றென்றைக்கும் சிந்து பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய ஒருங்கிணைந்த பகுதியாக தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது. அது ராஜ்நாத் சிங் அவர்களை பொறுத்த வரைக்கும் அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. இன்னைக்கு சிந்து மக்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுடன் இருக்கலாம், எல்லை கோடுகள் அவங்களை பிரிக்கலாம், ஆனால் நாளைக்கு இந்த எல்லை கோடுகள் மாற்றப்படலாம், சிந்து பகுதியானது இந்தியாவுடன் இணையலாம். ஒன்னும் சிந்து பகுதியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் உரிமை கொண்டாட முடியாது. என்றென்றைக்கும் அது நம்ம பகுதி, அங்க இருக்கின்ற மக்கள் நம்ம மக்கள், இன்னைக்கும் நம்மளா கூட வரணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து போட்டு உடைச்சிருக்கிறாங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தெளிவா புரிஞ்சுக்குங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கக்கூடிய மக்கள் நம்ம மக்கள் அப்படின்னு நம்முடைய ஆட்சியாளர்கள் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கின்ற மக்கள் நம்முடன் இணைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் சிந்து பகுதியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்றாரு, அங்கிருக்கின்ற மக்கள் நம்மளுடன் இணைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள், எல்லை கோடானது மாறலாம், என்றைக்கு வேண்டுமானாலும் சிந்து பகுதி நம்முடன் இணையலாம் அப்படின்னு சொல்றாருன்னா இப்போ ஏதோ ஒரு விஷயத்தை இந்தியா முன்னெடுக்க போகுது, சிந்து மக்களை அடிப்படையாக வைத்து. இல்ல சிந்து மக்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுடன் இருக்க மாட்டோம் என்று தீவிரமாக போராடுகின்றார்களா என்னமோ தெரியல. எப்போதும் சரி, அண்டை நாட்டு பகுதிகளை எங்க நாட்டு பகுதி என்று எப்போதும் இந்தியா உரிமை கொண்டாடுனதே கிடையாது. பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீர் என்பது நம்முடைய பகுதி. நாற்பத்தி நான்கு சட்டமன்றமானது பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீர்ல இருக்குது. நம்ம இந்திய அரசியல் சட்டமானது பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீர்ல பொருந்தும். அது நம்முடைய பகுதி. இங்கிலீஷ்காரன் காலத்திலிருந்து அது நமக்கு சொந்தமானது. அந்த பகுதியை பேசுவாங்க. ஆனா பாகிஸ்தான் இருக்கக்கூடிய சிந்து பகுதியை என்னைக்கும் பேசுனதே கிடையாது. இன்னைக்கு அந்த பகுதி வந்து நம்ம நாட்டுடன் இணையும், எல்லை கோடுகள் நாளைக்கு கூட மாறலாம் அப்படின்னு சிந்து பகுதியை அடிப்படையாக வச்சு நம்ம நாட்டுடன் இணைய போகுது என்று சொல்றாருன்னா ஏன் திடீர்னு இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க? பாகிஸ்தான் அரசாங்கமானது இன்னைக்கு நிலையில்லாம இருக்குது. எல்லா மாகாணங்களும் பிரிந்து செல்ல வேண்டும் என்று பாகிஸ்தான் நினைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் சிந்து மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் மக்களும் இந்தியாவுடன் இணைய வேண்டும் என்று தூது அனுப்பியிருக்கின்றார்களா? இந்த தருணத்துல பாகிஸ்தான் மீது ஒரு தாக்குதல் தொடுத்தீங்கன்னாவோ இல்ல அரசியல் ரீதியாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னாவோ சிந்து மக்களை பொறுத்த வரைக்கும் நம்முடன் இணைஞ்சிருவாங்க அப்படின்னு ஏதோ நேர்மறையான ஒரு சிக்னல் கிடைச்சிருக்குது. அதனால தான் இப்போது பேசியிருக்கின்றார் என்று நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீரும் சிந்து பகுதியும் ஒரு சேர இந்தியாவுடைய ஒரு பகுதியாக வந்து இணைகிறதா, அதுக்கான முன்முயற்சியை மோடி அரசாங்கம் எடுக்கிறதா இல்லை என்பதெல்லாம் பார்க்கலாம். இல்லைனா வெறுமனே இந்திய மக்களை சமாதானப்படுத்துறதுக்கா, இல்ல பாகிஸ்தானை பரபரப்பா வச்சிருக்கிறதுக்கா, இல்ல சிந்து மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரா, இல்ல சிந்து பகுதியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக ராஜ்நாத் சிங் இப்படி பேசினாரா என்று தெரியல. ஆனால் இதுல மட்டும் ஏதோ ஒரு அரசியல் இருக்குது என்று மட்டும் நன்றாக தெரிகிறது. பாகிஸ்தான்ல ஏதோ ஒரு பெரிய மாற்றம் வருகிற போது அந்த மாற்றமானது இந்தியாவுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாரு தெரியல. சிந்து பகுதியுடைய எல்லைகள் மாறலாம், அந்த பகுதி நம்முடன் இணையலாம் அப்படின்னு சொல்லியிருப்பதன் மூலமாக இந்தியா ஏதோ ஒரு சூப்பரான விஷயத்தை செய்ய போகுது அப்படின்னு மட்டும் நம்ம யூகிக்கலாம். அது மட்டும் இல்ல, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பெஷாவர் நகர்ல தற்கொலை படை தாக்குதல் நடந்தது. ஏகப்பட்ட பேர் உயிரிழந்துட்டாங்க. உடனடியாக பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய கோஸ்ட் மாகாணத்துல கெர்பாஸ் என்ற மாவட்டத்துல முகல்கே பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா வான்வழி தாக்குதலை தொடுத்து இருக்குதுங்க. இந்த வான்வழி தாக்குதல்ல ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுல எட்டு குழந்தைகள், ஒரு பெரிய ஆளு. அது மட்டும் இல்லாம குணாலு, பக்திகா இந்த ரெண்டு பகுதியிலும் வந்து பாகிஸ்தான் வான்வழி தாக்குதலை தொடுத்து இருக்கிறது. ஏற்கனவே ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எங்க பகுதியில வான்வழி தாக்குதலோ இல்ல தரைவழி தாக்குதலோ தொடுத்தால் அவ்வளவுதான்டா சாமி, சோழியை முற்றுண்டா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எல்லை ஒட்டி இருக்கக்கூடிய மாகாண ஆளுநர்கள், ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய மாகாண ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுடைய அத்துமீறலை கண்டித்திருக்கின்றார்கள். பாகிஸ்தானுடைய தூதர்களை கூப்பிட்டு, டே நீங்க பண்றது சரியில்லடா, அதுக்கப்புறம் களம் இறங்கணும்னு வச்சுங்களேன் தொலைச்சு விடுவோம் தொலைச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாகாண ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானை கூப்பிட்டு வார்னிங் பண்ணிருக்காங்க. ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆப்கானிஸ்தானுக்கு எத்தனையோ முறை நாங்க வார்னிங் பண்ணியாச்சு. அதே மாதிரி பாகிஸ்தான்ல வந்து பயங்கரவாத தாக்குதலை தொடுக்கக்கூடிய ஆப்கானிஸ்தானை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகின்ற பயங்கரவாதிகளுக்கு இந்தியா தருகின்ற நிதியை நிறுத்தணும் என்பதையும் நாங்கள் சொல்லிட்டோம். ஆனால் ஆப்கானிஸ்தான் இந்தியாவுடன் கைகோர்த்து கொண்டு எங்க நாட்டுல தற்கொலைப்படை தாக்குதலை நிகழ்த்துறாங்க. அதனால ஆப்கானிஸ்தானை தண்டிப்பது இந்தியாவை தண்டிப்பது போலாகும். அதனால இந்த பயங்கரவாதத்துக்கு முடிவு கட்டாத வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம், அடுத்தடுத்த தாக்குதலை தொடுப்போம் அப்படின்னு வான்வழி தாக்குதலை நியாயப்படுத்திருக்குது. ஆப்கான் அரசாங்கமானது என்ன முடிவெடுக்க போகுது அப்படின்றது நம்ம பொறுத்து தான் பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாம ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையில அமைதி ஏற்பட வேண்டும், அதற்காக இருபத்தெட்டு சிறப்பு அம்சம் கொண்ட ஒரு வரைவு திட்டத்தை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் முன்மொழிந்தாரு. ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் இதை ஏற்றுக்கொள்ளணும், அப்படி இல்லைன்னா ஆட்சி விட்டு உன்னை இறக்கிடுவோம், இல்லைன்னா உங்களை கொன்னுடுவோம், இல்லைன்னா உங்க சொத்தை முடக்கிடுவோம் அப்படின்னு மிரட்டினாங்க. உடனடியாக என்னடா அமெரிக்காக்காரனே இந்த மாதிரி மிரட்டுறானே அப்படின்னு சொல்லிட்டு நேரா அமெரிக்காவுக்கு போனாரு ஜெலன்ஸ்கி அவர்கள். அங்க ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் உரிய மரியாதை கொடுக்கல. பிறகு ஜெலன்ஸ்கி அவர்கள் ஐநா மன்றத்துல போய் உக்காந்துக்கிட்டு ரஷ்ய அதிகாரிகளுடன் வந்து பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தினாரு. அதுல இருபத்தெட்டு சிறப்பம்சம் கொண்ட வரைவு திட்டத்துல சில பகுதிகளை நீக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு சர்ச்சைக்குரிய மற்றும் உணர்வு பூர்வமான சில விஷயங்களை நீக்க சொன்னாங்க. பிறகு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அட நீக்கலாம்பா, எது இதெல்லாம் வேணான்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி அவர்கள் முன்மொழிந்தது, ரஷ்யா முன்மொழிந்தது, இப்படி ரெண்டு பேரும் பொதுவா இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்ன கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது சிறப்பம்ச திட்டங்களை நீக்கிட்டு இப்போ மறுவடிவமாக பத்தொன்பது அம்சம் கொண்ட வரைவு அமைதி திட்டத்தை ஜெலன்ஸ்கியோ ரஷ்யாவோ ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜெலன்ஸ்கி அவர்களை அழைத்து பேசணும் என்று ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. எதுக்காக அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, எங்களுக்கு நேட்டோ அங்கீகாரம் தொடர்பாக ட்ரம்ப் கிட்ட சில விஷயங்களை பேசணும், அதே மாதிரி உக்ரைனுக்கான சலுகை ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா நாடுகள் என்ன தரப்போகுது, ரஷ்யா கிட்ட இருந்து என்ன பெற்று கொடுக்க போறீங்க, அதனால இந்த உக்ரைனுடைய பிரதேசங்களை மீண்டும் கட்டமைப்பதற்கான சலுகைகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவுடனான உறவுகள் தொடர்பாக ட்ரம்ப் சில விஷயங்களை உறுதியளிக்கணும். இன்னைக்கு ரஷ்யாவுடைய நிலைப்பாடு எடுத்து ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு நிர்பந்தம் கொடுக்கிறாரு. ஆனால் ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவு எப்படி இருக்க வேண்டும், ரஷ்யாவுடன் நாங்க சமரசம் செய்து கொண்டு நாங்க ரஷ்யாவுடைய பாதுகாப்புல தான் இருக்கணுமா, இல்ல நேட்டோ பாதுகாப்புல நாங்க இருக்கணுமா, இல்ல அமெரிக்கா பாதுகாப்புல இருக்கணுமா, இல்ல ஐரோப்பிய நாடுகளுடைய பாதுகாப்புல இருக்கணுமா? ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் உக்ரைனானது முழுமையாக காப்பாற்றப்படும், ரஷ்யா பாதுகாப்புல இருக்கலாம் அப்படின்னு புட்டின் சொல்றாரு. இப்போ நாங்க எதனுடைய பாதுகாப்புல இருக்கணும்? அதனால அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் என்ன மாதிரியான உறவு இருக்குது? அதனால நான் ட்ரம்ப்பை வந்து பாத்தீங்கன்னா நேரடியா சந்திக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பத்தொன்பது சிறப்பம்ச வரைவு திட்டத்திலே வந்து பல பகுதிகள் சர்ச்சையா இருக்குதான். அதெல்லாம் நான் வந்து புட்டின் இடத்திலும் நேரடியாக உட்காந்து விவாதிக்கணும், ட்ரம்ப் இடத்திலும் நேரடியாக உட்காந்து விவாதிக்கணும். அப்படி விவாதித்து விட்ட பிறகு நாங்க சில கோரிக்கைகளை வைப்போம். அந்த கோரிக்கைகளுக்கு ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா உறுதிமொழி அளிக்கணும். அதற்கு பிறகுதான் நாங்க அமைதி ஒப்பந்தத்தை ஏற்றுக்குவோம், ரஷ்யா இடையில வந்து பாத்தீங்கன்னா போர் நிறுத்தத்துக்கு நாங்க சம்மதிப்போம் அப்படின்னு வந்து பத்தொன்பது அம்ச வரைவு அமைதி திட்டத்தை ஜெலன்ஸ்கி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையில விரைவில் வந்து போர் நிறுத்தம் ஏற்படும் என்று ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இதற்கிடையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் வாக்குல சீனாவுக்கு வர சொல்லி சீன அதிபர் கூப்பிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி நான் கூட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடைசி பகுதியில ஜி ஜின்பிங் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு வர சொல்லியிருக்கிறேன். அதனால நான் சீனாவுக்கு போவதற்காக ரொம்ப ஆவலா இருக்கிறேன் அப்படின்னு வேற பதிவிட்டு இருக்கின்றார். இதற்கிடையில தைவான் பிரச்சனையானது தலை தூக்கி இருக்கிறது. ஸோ இந்த தைவான் பிரச்சனையில ஜப்பானை பொறுத்த வரைக்கும் பாருப்பா, அரசியல் ரீதியாக ஜனநாயக முறைப்படி செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய தைவானை ராணுவத்தின் மூலமாக இணைக்கின்ற சீனா முயற்சிக்கு ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதனால நாங்கள் என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, தைவானுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய யோனாகுனி தீவில் எங்களுடைய ஏவுகணையை கொண்டு போய் நாங்கள் நிறுத்துறோம். இது எங்க நாட்டு பாதுகாப்புக்கு. அப்ப தைவானுக்கு அங்கிருந்தே வந்து பாத்தீங்கன்னா சீனா தாக்கிச்சுன்னா எங்க ராணுவ வீரர்களும் எங்களுடைய ஏவுகணைகளும் வந்து பாத்தீங்கன்னா பதிலடி கொடுக்கும் அப்படின்னு ஜப்பானை பொறுத்த வரைக்கும் சீனா தைவானை கைப்பற்றினால் முழு அளவில் போர்ல நாங்களும் குதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால சீனாவை பொறுத்த வரைக்கும் எங்க நாட்டு இறையாண்மையை எப்படி காப்பாத்திக்கணுமோ அப்படி காப்பாத்திக்குவோம். நீங்க சீனாவுக்கு அருகாமையில ஏவுகணை கொண்டு வந்து நிறுத்தினது சீனா மற்றும் ஜப்பானுடைய பிரதேசங்களுக்கு இடையில பதட்டத்தை அதிகரித்திருக்கிறது. பாருங்க, ஜப்பானை பொறுத்த வரைக்கும் சீனாவுடன் மோதி வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிறது முட்டாள்தனம். முற்றிலுமாக ஜப்பான் அழிக்கப்படும் அப்படின்னு சீனாவும் களமிறங்கியிருக்காங்க. அட பாத்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு யோனாகுனி தீவுல வந்து ஏவுகணைகளை கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது ஜப்பான். இதற்கு இடையில வந்து நம்ம சொன்ன மாதிரி பனிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வெடித்த ஐபே குப்பி என்ற எரிமலையானது எத்தியோப்பியாவில் அடிஸ் அபாபா, எத்தியோப்பியாவுடைய தலைநகர், அங்கிருந்து ஐநூறு கிலோமீட்டருக்கு தொலைவில் தான் இருக்கிறது ஐபே குப்பி என்ற எரிமலை. அது திடீர்னு ஞாயிற்றுக்கிழமை வெடித்து வெளிவந்தது. அந்த நாடே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக சாம்பல்ல நிரம்பி கிடக்கிறது. கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் உயரத்துக்கு சாம்பலை கக்கி இருக்கிறது. அந்த சாம்பல் துகள்களை பொறுத்த வரைக்கும் கண்ணாடி போன்று இருக்கிறதாம். அவை காற்று வாக்குல மத்திய ஆசியா பகுதியெல்லாம் கடந்து பாகிஸ்தானை கடந்து நம்முடைய ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், இமாச்சல பிரதேசம் வழியாக உள்ளே நுழைகின்றதாம். இன்னைக்கு நம்ம நாட்டில் அந்த புகை மூட்டத்தின் காரணமாகவும் தூசு படலங்களின் காரணமாகவும் பத்து விமானங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரத்து செய்யப்பட்டிருக்குது. ஆனால் காற்றின் வேகத்தின் அடிப்படையில இன்றைக்கு இந்த ஹைபே குப்பி எரிமலையினுடைய சாம்பலானது நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல பறப்பதனால கிட்டத்தட்ட நைட்டு பத்து மணிக்கெல்லாம் இந்தியாவை கடந்து போயிடும். அதற்கு பிறகு நீங்க விமானங்களை இயக்கலாம், அது வரைக்கும் கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஐபே குப்பி எரிமலையினுடைய சாம்பலானது இந்தியா வரைக்கும் வந்தது எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியமா இருக்கிறது. ஸோ இது வரைக்கும் எத்தனையோ எரிமலைகள் வெடித்திருக்கிறது, ஆனால் இந்தியாவுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. இப்போ காற்றோட்டத்தில் இந்தியாவை வந்து நெருங்கி இருப்பது எல்லாரும் ஆச்சரியமா பார்க்குறாங்க. அது மட்டும் இல்ல, பன்னிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வெடித்தது இப்ப ஏன் வெடிச்சது என்ற ஒரு ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இதற்கிடையில இந்தியன் பாஸ்போர்ட்டை வந்து சீனாக்காரன் அங்கீகாரம் பண்ணல. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பெமா வாங் தோஸ்டாக் இந்த அம்மா அருணாச்சல பிரதேசத்தில் இருந்து ஜப்பான் வழியாக சேங்காய் விமான நிலையத்தில் இறங்கி வேற ஒரு பிளைட்டை பிடிச்சி அவங்க லண்டனுக்கு போக வேண்டியவங்க. அவங்க அருணாச்சல பிரதேசத்திலிருந்து ஜப்பான் போய் சேங்காய் விமான நிலையத்தில் இறங்கிட்டாங்க. அங்க விமான அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் பாஸ்போர்ட்டை செக் பண்ணியிருக்காங்க. உடனடியாக இந்த பெமா வாங் தேங்ஸ்டாக் அவங்களுடைய பாஸ்போர்ட்டு இந்தியன் பாஸ்போர்ட்டா இருந்திருக்கு. ஏங்க அருணாச்சல பிரதேசம் பொறுத்த வரைக்கும் சீனாவுடைய ஒரு பகுதிங்க. நீங்க சீனா பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணி வாங்கியிருக்கணும். இந்தியன் பாஸ்போர்ட் எதுக்காக வச்சிருக்கீங்க? நாங்க அங்கீகாரம் பண்ண மாட்டோம், நீங்க இதை வச்சுக்கின்னு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பொதுவா ஜப்பான்ல இருந்து போன விமானமானது லண்டனு போற விமானத்துல ஏறத்துக்கு மூணு மணி நேரம் ஆகுமா? மூணு மணி நேரம் காத்துட்டு இருக்கணுமா? இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு மணி நேரத்துக்குள்ளாக இவங்க என்னென்ன லாவடி பண்றாங்களோ எல்லாம் பண்ணிட்டு விட்டுருவாங்க அப்படின்னு பார்த்தா அதான் கிடையாது. பதினெட்டு மணி நேரம் நேரத்தை கடத்தி விட்டார்களாம். ஓட்டல் கிடைக்கல, எப்ப விமானம் கிடைக்கும் என்ற விஷயமும் இவங்களுக்கு தெரியலையாம். இப்படி பல அலைக்கழிப்புக்கு பிறகு லண்டன்ல இருந்து ஒரு நண்பர் இந்த அம்மாவுக்கு போன் பண்ணி இந்திய தூதரகத்தை நீங்க தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இந்திய தூதரகம் பற்றி எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்ல லண்டன்ல இருக்கின்ற நபரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சீன குடியுரிமை அதிகாரிகளால இந்த பீமா என்ற பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்கிட்டாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல சீனாவில் இருக்கக்கூடிய நம்ம இந்திய தூதரக அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பீமா என்ற பெண்மணிக்கு உதவி இருக்கிறாங்க. அப்படி உதவுகின்றதுக்கு பதினெட்டு மணி நேரம் ஆயிப்போச்சு. அதனால ஹோட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா தங்கி இருக்கிறாங்க, அதுக்கு காசு செலவாயிருக்குது. ஏற்கனவே அவங்க புக் பண்ணி இந்த விமானமானது போயிடுச்சு. அதனால புதுசா வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விமானத்தை புக் பண்ணிக்கிட்டு அந்த விமானத்துல ஏறி லண்டன் போயிருக்காங்க. மொத்தத்துல நேர விரயம், பண விரயம், ரெண்டாவது கிண்டலும் கேலியும் சீனாவுடைய குடியுரிமை அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண்ணுக்கு தந்திருக்கிறாங்க.
இந்தியா என்றாலே நக்கலா பாக்குறாங்களா? எப்படி அருணாச்சல பிரதேசமானது சீனாவுடைய ஒரு பகுதியா இருக்கின்ற போது இந்திய பாஸ்போர்ட் எங்க எப்படி அருணாச்சல பிரதேசத்துக்கு வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை மடக்கி கிடக்கி கேள்வி கேட்டிருக்காங்க. பிறகு குடியுரிமை அதிகாரிகளுக்கு நம்ம இந்திய தூதரக அதிகாரிகள் உரிய பதில் அளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பெண்ணை விட்டுருக்காங்க. அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சமூக வலைதளத்துல சீன அதிகாரிகள் மூலமாக நான் எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சேன் என்ற விஷயத்தை தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் சமயம் கிடைக்கின்ற போதெல்லாம் வந்து சந்துல சிந்து பாடுற மாதிரி அருணாச்சல பிரதேசம் எங்களுது என்ற ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுவான். உளவியல் ரீதியாக நமக்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பான். அதை தான் இப்ப பண்ணியிருக்கிறான். எந்த காலத்திலும் அருணாச்சல பிரதேசமானது சீனாவுடைய ஒரு பகுதியாக மாறாது. அவனை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்தே இது தெற்கு திபெத்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். நீ அப்படியே சொல்லிக்கிட்டே இருடா அப்படின்னு சொல்லிட்டு நாம அருணாச்சல பிரதேசத்துல எலெக்ஷனை நடத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை நியமித்து அந்த பகுதியை ஆள வச்சுட்டு இருக்கோம். இன்னும் பல பகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா சீனா நம்ம பகுதி தான் பிடிச்சிருக்கான். விரைவில் இந்த மாதிரி பிரச்சனை கிளப்பினான்னு வச்சுங்களேன், அந்த பகுதியில் இந்தியா வசமாகும். பாகிஸ்தானுடைய வீரர்கள் எப்படி அடிபட்டாங்களோ அதே மாதிரி சீன வீரர்களும் நம்ம கிட்ட அடிதான் படுவாங்க. ஏன்னா எந்த ஒரு போர் சூழல்லையும் சீன வீரர்கள் கலந்து கொண்டதில்லை, போரையும் அவங்க எதிர்கொண்டது கிடையாது. அதனால சீன வீரர்கள் நம்மளுடன் எதிர்த்து நிற்கவே முடியாது. இது ஒன்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்தியா கிடையாது. அதனால தரமான சம்பவங்கள் இனி காத்திருக்குது என்று நம்புவோம். பாகிஸ்தானுடைய சிந்து பகுதியை இந்தியா கைப்பற்றுமா இல்ல பரபரப்புக்காக பேசியிருக்கிறாரா? உங்க கருத்து என்ன? நன்றி நண்பர்களே.